வந்து ஒரு சில ஒரு சில மனிதர்களுக்காக பாருங்க வேதத்துல நீங்க வாசிக்கலாம் முதலாவதாக வாசிக்கலாமா இரண்டு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்க போறோம் இரண்டு சாமிவேல் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இரண்டு சாமிவேல் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் அவன் இரக்கம படைத்தவனாய் இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்றான் கவனிங்க எல்லாரும் கவனமாய் கவனிங்க இந்த சம்பவம் என்ன சம்பவம்னா கவனிக்கிறீங்களா கைகளை உயர்த்தி ஒரு ஹாலையில் சொல்லுங்கள் இந்த சம்பவம் என்ன சம்பவம்னா இது தப்பு தப்பு அவன் பாட்டுக்கு எல்லா ராஜ்யத்தையும் பண்ணிட்டு ஜாலியா அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்காம உரியாவை கொண்டுட்டு அவளுடைய மனைவியை தனக்கு மனைவி ஆக்கிட்டு அந்த மனைவிக்கு பிள்ளை கொடுத்துட்டு அப்படியே அதை ஒரு பெரிய விஷயமா அவன் எடுத்துக்கவே இல்லை ஆனா ஆண்டவருடைய பார்வையிலே அநீதியா இருந்தது ஆண்டவர் வந்து சரி மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு நினச்சிருக்கலாம் இவன் மனம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இவன் பண்ணுனது தப்பு அப்படின்னு உணருவான் அப்படின்னு நினச்சிருக்கலாம் ஆனா இந்த தாவி இது தான் செய்த தவறை குறித்து கொஞ்சம் கூட அவன் உணரவே இல்லை இன்னொருத்தனை கொன்னது நல்ல சேவகனை கொன்றது அவனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டது தப்பு பண்ணது இது எதையுமே வந்து இவன் உணராததுனால ஆண்டவர் ஒரு தீர்க்கத்தரிசியை அனுப்புகிறார் அந்த தீர்க்கத்தரிசி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா எப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரன் அவனுக்கு நூறு ஆடு இருந்துச்சு அவனுடைய வீட்டில் வந்து ஒரு கெஸ்ட் ஒருத்தவங்க வந்தாங்க சொந்தக்காரங்க வந்தாங்க அப்ப அந்த மனுஷன் வந்து அவனுடைய வீட்டில இருந்து ஒரு ஆட்டை எடுத்து அடிச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம அவனுடைய பக்கத்து வீட்டுக்காரன் அவனுக்கு ஒரே ஒரு ஆடு தான் இருந்துச்சு அந்த வீடு அவன் அந்த ஆடு அவனுடைய மடியிலே வளர்ந்துச்சு அவன் முத்தம் கொடுத்தான் அவனுக்கு அது செல்லமா இருந்துச்சு அந்த ஆட்டை வலுக்கட்டாயமா பிடிச்சி அதை அடிச்சு கொண்டு தன்னுடைய வீட்டில் வந்த உரம்பறைக்கு தன்னுடைய வீட்டில் வந்த சொந்தக்காரங்களுக்கு அவங்க சாப்பாடு கொடுத்துட்டான்னு சொன்ன உடனே அப்பதான் இந்த பன்னெண்டாம் அதிகாரத்தினுடைய இந்த ஆறாவது வசனத்தை தாவி என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னால் இரண்டு சாமியல் பன்னெண்டாம் அதிகாரம் அடுத்த ஆறாவது ஆறாவது வசனத்தில் வாசிக்கும் போது அவன் இறக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் கவுனிங்க இந்த செய்தியை கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இத பாரு அவன் வந்து எடுத்தது ஒரு ஆடு ஆனா அவன் செய்த தப்புக்கு எத்தனை ஆடு கொடுக்கணும் நாலத்தனையாய் திரும்பி செலுத்தணும் அப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது தப்புன்னு தெரிஞ்சா அதற்கு மன்னிப்புக்கு குறைஞ்சது நாலு டைம் நம்ம டைம் இது எங்க படிக்கிறோம் புதிய வர்றோம் புதிய பாட்டுல வரும்போது ஆண்டவர் சகைவை சந்திக்கிறார் சகைவே சீக்கிரமா வா உன் வீட்டில இன்றைக்கு தங்க வேண்டும் சொல்லி அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்த உடனே அவன் என்ன சொல்றான் ஆண்டவரே நான் யாரிடத்திலே ஆகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அவர்களுக்கு எப்படி கொடுக்கிற நாளத்தனையாய் திரும்பி தர்றேன் அப்போ நீங்க செஞ்சது தப்பு நீங்க அடுத்தவங்களை வஞ்சிச்சிட்டீங்க அப்படின்னா பைபிள் பிரகாரம் அதனுடைய மன்னிப்புக்கு குறஞ்சது எத்தனை டைம் கேட்கணுமா மாமா நமக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு டைம் சாரி சொல்றதுக்கே நிறைய பேருக்கு வருத்தமா இருக்குது தெரியாம சொல்லிட்டேன் அதெல்லாம் சொல்லியிருக்க முடியாது எப்படின்னு ஆனால் உண்மையான மனம் திரும்புதல் அப்படின்றது இப்போ ஒரு டைம் சாரி அதுக்கப்புறம் ஆறு மாசம் தாண்டி அவரை சந்திக்கும் போது சாரி பிரதர் அதான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே ஆனாலும் என் மனசு கஷ்டமா இருக்குது அடுத்து ஒரு ரெண்டு மாசம் தாண்டி அவரை சந்திக்கும் போது பிரதர் சாரி பிரதர் அப்படி எத்தனை டைம் கேட்கணுமா மாமா நாலு முறை இப்போ தாவிது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன் செய்த தவறுக்காக நாலு பிரசன் நாலு டைம் கொடுக்கணும்பா நாலு ஆட்டுக்குடியே கொடுக்கணும்பா இது இது அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை கர்த்தர் பழி வாங்க ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு இழந்தான் தெரியுமா நாலு இழந்துட்டான் நம்பர் ஒன் முதலாவது பர்சே பாலிடத்தில் அவன் அவன் பெற்றெடுத்த பிள்ளை மறித்து போனது ரெண்டாவது அம்னோன் அவனுடைய பிள்ளை மறித்து போனான் மூன்றாவது அழகான ஆண் பிள்ளை அப்சலோன் அவன் கொல்லப்பட்டு மறித்து போனான் நான்காவது அதோனியா அவனுடைய மகன் கொல்லப்பட்டான் இந்த தான் செய்த தவறுக்காக நாலு முறை தீர்க்கணும் நாங்க ஆனால் ஆண்டவருக்கு பிரியமானவனாய் ஆண்டவருக்கு உகந்தவனாய் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசனாய் இருந்த போதிலும் கர்த்தர் பழி வாங்கிற நாளில் அவன் எத்தனை முறை திரும்பி கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா நாலத்தனையாய் திரும்பி தர வேண்டியது இருந்துச்சு ரொம்ப கவனம் ஒவ்வொரு பெற்றோரும் கவனமாயிருங்கள் சில நேரத்துல விசாரிக்கப்படும் நான்காம் பண்ணான் தாவீது இழந்தான் தாவீது கத்தருக்கு விரோதமாய் செய்தான் தாவீது தன் செய்த தவறை உணரவில்லை ஆனா யாருக்கு பனிஷ்மெண்ட் தெரியுமா யாருக்கு பனிஷ்மெண்ட் தெரியுமா தாவீது பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தான் தண்டனை அனுபவித்தார்கள் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் இதை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஆண்டவர் பழி வாங்குற நாளிலே எந்த கணவனும் எந்த மனைவியும் தப்பு முடியாது தப்பு வைக்கவே முடியாது இப்ப இந்த செய்தி நேரத்துல ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாரே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கத்தர் சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுங்க